அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் இந்த இனிமையான வேளையிலே உங்களுடைய பிரசித்தி பெற்ற சங்கரா வாயிலாக காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி என்று அந்த ஜெகன் புகழும் ஜெகத்குருவை மனித புனிதருடைய திருவடிகளை பாதார விந்தங்களை சேவித்து ஆன்மீக அன்பர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளோடு நாம் இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்று பெரியவருடைய வாழ்வில் நடந்த ஒரு சுவையான இனிமையான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பொதுவாகவே இறைவன் திருக்கோயிலில் இறைவனை பார்க்க சாறை சாறையாக பக்தர்கள் வருவதைப் போல காஞ்சி மகாபெரியவருடைய சந்திரமௌலீஸ்வரர் பூஜையையும் அவருடைய தீட்சண்ய பார்வை பட்டு தங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்களெல்லாம் உருண்டு ஓடி பனித்துளியை விட பரிசுத்தமாக தங்களுடைய வாழ்க்கையில் இனிமை சேர்ப்பதற்கு kanchi mutt நோக்கி வரக்கூடிய பக்தர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. அந்த வகையில் ஒரு வெள்ளிக்கிழமை உச்சிகால பூஜை நிறைவடைந்த நேரத்திலே பெரியவர் எல்லோருக்கும் அருளாசி கொடுத்து கொண்டிருந்த அந்த அற்புதமான வேளையிலே புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பத்து பனிரெண்டு பெண்கள் ஒன்று திரண்டு பெரியவரை சேவித்து அருளாசி பெற்று அட்சதை பெற்றுக்கொண்டு நாங்களெல்லாம் புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னவுடன் முகமலர்ச்சியோடு பெரியவர் சொன்னாராம், சற்று பொறுங்கள் என்று சொல்லி பிற பக்தர்களையெல்லாம் பார்த்துவிட்டு அவர்களிடத்தில் ஒரு சத்சங்கம் நடத்தினாராம். புதுக்கோட்டையில புகழ்வாய்ந்த கோவில்கள் என்னென்ன சொல்லுங்க பார்க்கலான்னு. ஒருத்தர் உடனே புவனேஸ்வரி, ஒருத்தர் திருவப்பூர் முத்துமாரி, இன்னொருத்தர் சொனை கோவில்னு சொல்லக்கூடிய திருக்கோகர்ணம், அரைக்காசு அம்மன், எல்லாத்தையும் கேட்டோன்னு பெரியவா சொன்னாலாம், ஜெகன்மாதான்னு பேரெடுத்து kanchi க்கு புகழ் சேர்க்கக்கூடிய காமாட்சி தாய் மாதிரி, காசி விசாலாட்சி மாதிரி புதுக்கோட்டைக்கு அருள்பாலிக்கக்கூடிய புவனேஸ்வரி தலம், அங்கே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான துர்கை, ஜட்ஜு சுவாமிகளுடைய அதிஷ்டானம், வேத பாடசாலை, கோசாலை, இவையெல்லாம் எப்படி இருக்கிறது என்று ஒரு தீட்சண்ய பார்வையில், அந்த காலத்தில் சிசிடிவிலாம் இல்லை, ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு kanchi யில் அமர்ந்து கொண்டு புதுகையை பற்றி ஒரு வரைபடத்தையே அந்த பெண்களுடைய இதயத்தில் வரைந்து காட்டியிருக்கிறார் பெரியவர். எல்லாம் சொன்ன பிறகு அவர் சொன்னாராம், சஞ்சீவி பாகவதரும் அவருடைய உஞ்சுவர்த்தி விழாவும் ராதா கல்யாண வைபவமும் எப்படி நடைபெறுகிறது எல்லாம் மெய் சிலிர்த்து போனாங்களா என்னமோ. அந்த ஊர்லேயே அந்த தெருவிலேயே அந்த நிகழ்விலேயே கலந்துக்கிற மாதிரி இப்படி பெரியவா எல்லாத்தையும் எழுத்தண்ணி தெரிஞ்சு வச்சிருக்காரு. எழுத்தண்ணி படிப்பது என்பது வேறு, நினைவற்றலோடு ஒரு செய்தியை தெரிந்து கொள்வது என்பது வேறு.
கேட்டாங்களா, நீங்கள்லாம் புவனேஸ்வரி கோயிலுக்கு போகிறதுண்டா? அதில் நிறைய பெண்கள், நாங்கள் வெள்ளி செவ்வாய் மறந்துடாமல் போய் துர்கைக்கு நாங்கள் விளக்கு போடுவோம். அப்படியா, அங்கே அந்த தசாங்கம் கிடைக்குமே அப்படின்னாராம் பெரியவா. ஏன்னா உலகத்தில் மதுரை மீனாட்சி தாடம்பு குங்குமம் மாதிரி புதுக்கோட்டை புவனேஸ்வரி தசாங்கம்னா பன்னெடும் காலமாக நம்முடைய பாரம்பரிய சிறப்புகளில் ஒன்றாக அதை இல்லங்களில் ஏற்றி வைப்பார்கள். எல்லாவற்றையும் பேசிய பெரியவா சொன்னாராம், புவனேஸ்வரி தாயிட்ட நீங்கள்லாம் என்ன வேண்டிப்பேல், என்ன ஸ்லோகம் சொல்லுவேல்? எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி நாங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி ஜெகன்மாத்தாட்ட நாங்கள் எல்லாம் நன்னா இருக்கணும்னு வேண்டிப்போம். அப்படியா? பகவான் ராமகிருஷ்ணர் ஒரு பராசக்தியிடம் எப்படி வேண்டணும்னு சொல்லியிருக்கார் தெரியுமான்னாராம். பெண்கள்லாம் வெக்கிச்சு போய் நின்னாங்களாம். ஒரு தேசத்தினுடைய இளவரசி இருந்தா அதிகாலை வேளையிலே வந்து வாசல்ல நிப்பா. தன்னை நோக்கி வருகின்றவர்களுக்கு பொன்னும் பொருளும் மணியும் மண்ணையும் வாரி வாரி கொடுப்பா. இதையெல்லாம் பார்த்த ஒரு இளைஞன் அந்த மகாராணி பக்கத்துல வந்து, ரெண்டு மூணு நாளா தொடர்ச்சியா உங்களுடைய ஈர இதயத்தையும் கொடை தருமையும் பார்த்தேன், மனதார உங்களை பாராட்டுகிறேன்னு சொல்லிட்டு போனா. அது வரைக்கும் சும்மா இருந்த மகாராணி அந்த இளவரசி அவரை கூப்பிட்டு, உனக்கு ஏதாவது தானமா எதுவும் வேணுமா? வேண்டாம், நான் இளவரசி கேட்குறேன், நிலமோ தளபதியாவோ இல்லை நென்மணிகளோ தங்க நகைகளோ வேணுமா? வேண்டாம் இளவரசி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு வழி இல்லை தான், இருந்தாலும் பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய கொடை உள்ளத்தை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போ அந்த இளவரசி சொன்னாலாம், கொஞ்சம் பொறுங்கோன்னு. நேராக உள்ளேந்து ஒரு பெரிய மலர் மாலையை எடுத்துட்டு வந்து அங்கே கூடியிருக்கக்கூடிய மகாஜனங்களுக்கு முன்னாடி அந்த மாலையை அந்த மனிதன் கழுத்தில் போட்டுட்டு, பொண்ணும் பொருளும் என்கிட்ட கேட்டால் இல்லேன்னு தெரிஞ்சு கேட்கறதுக்கு லட்சம் பேர் இருந்தாலும் எதுவும் வேண்டான்னு மறுதளிக்கக்கூடிய இவர் தான் எனக்கு கணவராக வரணும், இவர் தான் இந்த தேசத்து இளவரசர் இன்று முதல் நாள் சொல்லிட்டு பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னார், தன்னிடத்தில் வரக்கூடிய ஒரு தேசத்தை ஆளக்கூடிய இளவரசியே ஏதாவது வேண்டாம் என்று சொல்பவருக்கு தன்னையே தருகிறார் என்றால், புதுக்கோட்டையை ஆடக்கூடிய புவனேஸ்வரி ஜெகன்மாதா காமாட்சி காசியில் விசாலாட்சியாக இருக்கக்கூடிய அந்த தாயிடத்தில் பொன்னையும் பொருளையும் மண்ணையும் குடும்பத்தை பற்றியும் கேட்டு விடாதீர்கள், எனக்கு எது வேண்டுமோ நீ அருள் தா என்று கேளுங்கள், உங்கள் குடும்பத்தையே வாழ வைப்பாள்னு சொன்னோன்னு அத்தனை பேர் கண்கள்லையும் தண்ணி வந்ததாம்.
எல்லாரும் விடைபெற்றுக்குங்கிற போது பெரியவா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலாம், நீங்கள் வாத்துக்கு வர்றவாளுக்கு குங்குமம் கொடுங்கோ, முடிஞ்சால் போட்டுக்கிறதுக்கு கையில் ரெண்டு வளையல் கொடுங்கோ, வசதி இருக்கவா ஒரு ரவிக்கை பெட்டு வச்சு கொடுங்கோ, அதில் விரலி மஞ்சள் வச்சு கொடுங்கோ, முடிஞ்சால் புஷ்பம் வச்சு கொடுங்கோ, அதில் பாரபட்சம் பார்க்காதீங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு சொன்னாராம். உங்கள் ஆத்து பொண்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது ஏதாவது ஒரு ஏழை குழந்தைக்கு திருமங்கல்யம் வாங்கி கொடுங்கோ அப்படின்னு சொன்னபோது அந்த பெண்கள் மெய் சிலிர்த்து போனார்களாம். எந்த ஊரிலிருந்து யார் வந்தாலும் அந்த ஊர் பற்றிய ஒரு உலக வரைபடத்தை உள்ளத்தில் சேர்க்கக்கூடிய பெரியவாவினுடைய தீட்சண்யமான பார்வை. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், உபன்யாசகர் திருச்சி கல்யாணராமன் என்பவர் இந்த செய்திகளையெல்லாம் சொல்லுகின்ற இடங்களிலெல்லாம் சீதா கல்யாணம் ராதா கல்யாணம் நடத்தக்கூடிய இடங்களில் தன் உபன்யாசத்திலிருந்து ஒரு தொகையை ஏழை பெண்களின் திருமங்கல்யத்துக்கு உதவுகிறார் என்கின்ற நல்ல செய்தியும் நாம் இன்றைக்கு சொல்ல வேண்டும். பெரியவருடைய நோக்கம் இந்த நாட்டில் பண்பாடு கலாச்சாரம் வளர வேண்டும் என்பதற்கு வித்திட்டவர் பெரியவர். அந்த விதையை வளர்க்கச் செய்வது நீங்களும் நானும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.